எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தேர்தல் ஆணையம் நாளை முதல், நாளைக்கு 4ஆம் தேதி, நவம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை முடிவதற்குள்ள ஒரு மாதத்திற்குள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6,18,00,000 வாக்காளர்களும் தங்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு படிவத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அறிவித்து அதற்கான பணியை நாளைக்கு தொடங்க இருக்கிறாங்க. இது சாதாரணமாக சுருக்க முறை வாக்காளர் திருத்தம் என்கிற அடிப்படையில் நடைபெறுகிற வாக்காளர் சேர்ப்பு பணி அல்ல. பொதுவாக தமிழகத்தில் இருக்கிற எந்த ஒரு கட்சியும் வாக்காளர் பட்டியலை புதுப்பிக்கணும், அதில் இருக்கிற போலி வாக்காளர்களை நீக்கணும், இறந்து போனவர்களுடைய பெயர்களை நீக்கணும், புதிய வாக்காளர்களை முறையாக சேர்க்கணும் என்று செய்யக்கூடிய அந்த சுருக்குமுறை வாக்காளர் சேர்ப்பு வாக்கு சேகரிப்பு பணியை நாம் எல்லாரும் வரவேற்றிருக்கிறோம், எல்லாரும் ஏற்கனவே ஒத்துழைச்சிருக்கிறோம். ஆனால் இந்த முறை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற SIR என்கிற சிறப்பு தீவிர வாக்கு திருத்தம் பணி, வாக்காளர் திருத்த பணி என்கிற அந்த திட்டத்தை நாம் ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம் என்று நேற்றைய தினம் தமிழக முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற ஒரு விரிவடைந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லாருமே அதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று நாம் வற்புறுத்தியிருக்கிறோம். முக்கியமான காரணம், இந்த வாக்காளர், அதாவது இந்த ஒரு மாத காலம் இயற்கை இடர்பாடு நிறைந்திருக்கிற ஒரு காரணமாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் அந்த நேரத்தில் இந்த வாக்காளர் பணி செய்ய முடியாதுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அடிப்படையான காரணம் என்னன்னா, மழையே பெய்யல, நல்லா எல்லாம் இயற்கை ஒத்துழைப்பாக இருந்தால் கூட இந்த வாக்காளர் புதுப்பிப்பு பணியை தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய முறையில் ஒருத்தவங்க செய்ய முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக செய்ய முடியாது. உதாரணமாக அவங்க என்ன சொல்கிறாங்க, 2000 கடைசியாக தமிழ்நாட்டில் இந்த SIR என்பது 2002 மேற்கொள்ளப்பட்டது. அப்போது இந்த 6,18,00,000 பேரும் படிவம் பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்னா 2002 வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயரை பார்த்து அதில் என்ன பாகத்தில் என்ன வரிசையில் உங்கள் பெயர் இருக்குது என்பதை உங்கள் படிவத்தில் நீங்கள் குறிப்பிடணும். அதாவது 2002 வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கிறவங்க அவங்க அவங்களுடைய பாகம் வரிசையெல்லாம் குறித்து கொடுத்து ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்துடணும். இப்போ 2002 வாக்காளர் பட்டியலை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் எங்கே போய் தேடுறது?
அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பாருங்க. நீங்கள் நாளைக்கு உங்கள் பெயரையே ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தேடினாலும் உங்கள் பேரை கண்டுபிடிக்க முடியாது. இப்போ என் பேர் வந்து பாலகிருஷ்ணன், நான் பாலகிருஷ்ணன் ஒன்றா தான் எழுதுவேன். ஒருவேளை வாக்காளர் பட்டியலில் என் பேர் பால இடைவெளி விட்டு கிருஷ்ணன் போட்டிருந்தா நான் பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் அடிச்சுக்கிட்டே இருப்பேன், பேர் வரவே வராது. ஆகவே யார் இப்போ தங்க வேல் இருக்குது, தங்கன்னு தனியாக இருக்கும், வேல்னு தனியாக இருக்கும். சில பேர் அந்த எழுதுறவன் வாக்காளர் பட்டியலில் எப்படி பேர் இருந்து நம்ம எப்படி தெரியும்? நீங்கள் அதில் ஒரு சின்ன புள்ளி மாறிட்டா கூட உங்கள் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லை, ஆன்லைனில் இந்த ஒரு மாதத்துக்குள்ள 6,18,00,000 பேரும் போய் ஆன்லைனில் தேட ஆரம்பித்தா ஆன்லைன் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுமா? அதுக்கான ஒத்துழைப்பு யார்? கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க எங்கே போய் ஆன்லைனில் தேட முடியும்? பல இன்டீரியர் கிராமத்தில் இருக்காங்க. எவ்வளோ பேர் கிராமத்தில் படிப்பறிவு இல்லாத மக்கள் இருக்கிறாங்க. படித்தவங்களுக்கே தங்களுடைய வாக்காளர் தேடி எடுக்கிறது அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஒரு அரைகுறையாக படித்தவங்க, பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க, அவங்க இப்படிப்பட்ட படிப்பை இவங்கெல்லாம் போய் எங்கே போய் அந்த வாக்காளர் பட்டியலை தேட முடியும்? எனவே இது முழுக்க முழு 2002 வாக்காளர் பட்டியலில் ஒருத்தர் பேர் இல்லை, அவர் என்ன செய்யறது? அவர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா அவங்க அப்பா அம்மா பேர் எந்த வாக்காளர் பட்டியலில் இருக்குன்னு தேடி எடுத்து அந்த பாகம் வரிசை என்ன பூர்த்தி பண்ணி கொடுத்தாதான் உங்க ஃபாரம் செல்லும், இல்லைன்னா உங்க ஃபாரம் செல்லாது. அவங்க 2002 வாக்காளர் பட்டியல் இருக்கவங்க அவங்க அப்பா அம்மா பேர் வாக்காளர் பட்டியல் தேர்ந்தெடுத்து தேடி கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஆவணத்தையும் சமர்ப்பிக்கணும். ஆதார் அட்டையோ, இப்போ உச்சநீதிமன்றம் கடுமையாக நிர்பந்திச்ச பிறகு ஆதார் அட்டையை சேர்த்துருக்காங்க, அதை சேர்த்து அவங்க கொடுக்கணும். ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு 20-30% வாக்காளர்கள் பதிவு செய்வதற்கு வாய்ப்பே இல்லாத நிலைமை என்பதுதான் ஏற்படும். இந்த நிர்வாக ஏற்பாடு அது ஒரு மாதத்துக்குள்ள நீங்கள் கொடுக்கணும். எப்படி 30 நாளைக்குள்ள இதை கொடுக்க முடியும்? யார் இவ்வளோ பேருக்கு உதவி பண்ணுவா என்பது அவ்வளோ பேர் இன்னைக்கு போய் பாரத்தை வாங்கிட்டு வந்து புள்ள பண்ணுறது எங்கே சாத்தியம் இருக்கு? எனவே இது ஏதோ மேலை நாடுகளில் நடக்கிற மாதிரி எல்லாரும் உட்காந்து 100% மக்களும் கம்ப்யூட்டருக்கு முன்னாடி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இவங்க தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் நினைச்சா எப்போ எங்கே போய் முடியும்? ஆகவே தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம்ங்கிறது இப்போ ஏற்கனவே 2002 இப்படி நீங்கள் நடத்தலையே, இப்படிலாம் நடத்துனீங்களா, இப்படிலாம் கேட்டீங்களா? கிடைக்கலையே. வருவாங்க, அவங்க வந்து அவங்களே பேரை கேட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் பேர் என்ன, பிறந்த தேதி என்ன, அப்பா பேர் என்ன, அம்மா பேர் என்ன கேட்டு எழுதிட்டு போயிடுவாங்க.
கீழயா?
அதோட முடிஞ்சது. இப்போ நீங்கள் வந்து பழைய வாக்காளர் பற்றிலாம் தேடி எடுக்கணும். அந்த பாகத்தை யார் போய் தேடுறது, வரிசை என்ன யார் தேடுறது? இந்த இவ்வளவும் தேடி எடுத்தாலும் ஒருத்தருக்கு ஆதார் அட்டை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவர் உடனே ஆதார் அட்டையை வந்து போய் சேர்த்து உடனே வாங்கிட முடியுமா?
இந்த ஆதாருக்கும்
தனிப்பட்ட ஆவணமா ஏற்றுக்க
ஏற்றுக்கல, அப்படிதான் இருக்காங்க, அப்படிதான் இருக்காங்க. ஆகவே இந்த 12 ஆவணங்கள்ல எதை போய் கொடுக்கலன்னா, ஒரு ஆவணம் இல்லைன்னா, இவ்வாறு தகுதியுள்ள படிவங்களை பூர்த்தி செஞ்சு கொடுக்கலன்னா உங்க பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது. ஸோ வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இடம்பெறலைன்னா நாளைக்கு என்ஆர்ஐன்னு சொல்லக்கூடிய அந்த இந்த தேசிய குடியுரிமை சட்டம் இருக்குல்ல, குடியுரிமை இருக்குல்ல, நீங்க குடியுரிமை பெற்ற மனிதனா கருத முடியாது.
குடியுரிமை சட்டம்.
உங்களுடைய குடியுரிமைக்கே நாளைக்கு நீங்க கேட்க முடியாது. எனவே இந்த வாக்காளர் சீர்திருத்த திருப்பு சட்டம்ங்கிறது வாக்காளர் பதிவு என்கிற அந்த எல்லையை தாண்டி ஒரு மனிதனுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவதுதான் இதில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை. எனவேதான் பெரும்பகுதியான அரசியல் கட்சிகள், இந்தியா கூட்டணி மட்டும் இல்லை, பெரும்பகுதியான அரசியல் கட்சிகள் இது இன்னைக்கு எதிர்க்கிற போது, ஆனால் தேர்தல் ஆணையம் அதை பற்றியெல்லாம் கவலையே படலை. நாளையிலிருந்து அவங்க தீவிரமாக நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தத்தில் இது தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். எங்கெல்லாம் இந்த முறையில் எஸ்ஐஆர் அமல்படுத்துகிறாங்களோ அங்கெல்லாம் இது பெரும் பாதிப்பை உண்டாக்கும் என்றுதான் மார்க்சிஸ்ட் Communist கட்சி உள்பட எல்லா கட்சிகளும் கருதுகிறது. ஆகவே தேர்தல் ஆணையம் இதை மீண்டும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து வழக்கு போடுறது முடிவு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்கு இன்னும் முடிவுக்கே வரல. அது வழக்கு முடிவுக்கே வராத சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் தன்னுடைய இந்த எஸ்ஐஆர் பணியை தீவிரப்படுத்துறதுங்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதை நிறுத்தி வைக்கணும். குறைஞ்சபட்சம் அந்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் நிறுத்தி வைங்க. ரெண்டாவது, இதில் இப்படியான வலுக்கட்டாயமாக இப்படியான நடைமுறை செய்ய முடியாத நடைமுறைகளை நீங்கள் புகுத்துவது என்பது அரசியல் சட்டம் என்ன சொல்றதுன்னா, அதிகப்படியான பருவமடைந்த மக்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணும்னு தான் அரசியல் சட்டம் சொல்லுது. ஆனால் பருவமடைந்திருக்கிற வயது வந்திருக்கிற எல்லா பல பேரை இதை வந்து நீக்குவதற்கு தான் இது இந்த தேர்தல் சீர்திருத்த முறை என்பது வருது. அதில் குறிப்பாக பீகாரில் கூட நடந்திருக்கிற நிறைய முறைகேடு இருக்கும். இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகும் கூட அதில் நிறைய டிஸ்பியூட் இருக்குங்கிறாங்க. 1,32,00,000 பேர் அவங்களுடைய பட்டியல் எது பார்த்தா அவங்க எல்லாமே ஒரு முகவரியில் 600 பேர், 300 பேர், 400 பேர் வாக்காளராக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி கூட்டி பார்த்தா அவங்க 1,32,00,000 பேர் வருதுங்கிறாங்க. அது எப்படி ஒரு முகவரியில் 600 வாக்காளர் இருக்க முடியும்? சினிமா தேட்டரா அவங்க குடியிருக்கிறாங்க? பெரிய மண்டபத்தையா குடியிருக்க முடியும்? ஆகவே இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் கேட்டால் தேர்தல் ஆணையம் பதிலே சொல்ல மாட்டேன். எந்த பதிலையும் தேர்தல் ஆணையம் நமக்கு அவங்க அது வந்து ஒரு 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 வழி பாதையாக இருக்க தவிர தேர்தல் ஆணையம் அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும், அவ்வளோதான். எனவே இந்த போக்கு என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இது மக்களுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிற வாக்குரிமையவே, அதிலும் குறிப்பாக ஏழை எளிய மக்கள், பெண்கள், சில இடங்களில் மைனாரிட்டி மக்கள். இப்போ உதாரணமாக ஒருத்தர் இப்போ உதாரணமாக 2002 ஒரு முகவரியில் உங்கள் வாக்கு பதிவாயிருக்கு.
நீங்கள் வந்து ஒரு 5 வருஷம் கழித்து வேலை காரணமாக வேற ஒரு முகவரி குடியிருப்பு போயிருப்பீங்க. 2007 2010 அங்கே போயிருப்பீங்க. இங்கே இருக்கிற வாக்கு வந்து அங்கே மாறி இருக்கும். இப்போ 2002 வாக்காளர் பட்டியலை பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் இருக்காது. 2007 2010 தானே உங்கள் வாக்காளர் பட்டியல் இருக்கும். அதை கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ 2002 நீங்கள் அளவுகோலாக வைக்கிற போது ஒரு 60-70% வாக்காளர்கள் புதிய புதிய வாக்காளர்களாக தான் சேர்க்கணுங்கிற நிலைமை வரும். ஏன்னா ஒரே முகவரியில் குடித்து ஒரே முகவரியில் இருக்கிற மக்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது. நகரத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இந்த தெருவில் குடியிருப்பார், இன்னொரு நாளைக்கு அடுத்த தெருவுக்கு போவார், இன்னொரு நாளைக்கு அடுத்த ஊருக்கு போவார். பணி மாறுதல் காரணமாக வேற ஒரு ஊருக்கு மாறி போவாங்க. இப்படி தானே உலகம் ஆகிருக்கு. இவங்களுக்கெல்லாம் நீங்கள் 2002 வாக்காளர் பட்டியலாக அடிப்படை வாக்காளர் பட்டியலாக கணக்கில் எடுத்தீங்கன்னா இவங்க வாக்காளர் பட்டியலில் பேரே இருக்காது. அப்படின்னா இவங்க அப்பா அம்மா வாக்காளர் பட்டியலில் போய் நீங்கள் எடுக்கணும். உங்கள் அப்பா அம்மாவுக்கு எங்கே வாக்கு இருந்தது யாருக்கு தெரியும்? ஸோ இதெல்லாம் நடைமுறைக்கு, அதாவது வாக்காளர்களை எவ்வளவு பட்டியலிருந்து நீக்கிறதுக்கு என்ன வழியோ, அதிகமான பேரை சேர்க்கறதுக்கு வழி பார்க்கறதுக்கு பதிலாக நீக்கிறதுக்கான வழி பார்க்குற முறை தான் இந்த தேர்தல் தீவிர சீர்திருத்தம் என்பது சொல்லப்படுது. எனவே இதை உடனடியாக நிறுத்தணும் என்று தான் நம்ம வற்புறுத்துறோம். நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கூட தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. ஆனால் மார்க்சிஸ்ட் Communist கட்சியை பொறுத்தவரையில் இதை எதிர்த்து ஒரு வலுவான கண்டன இயக்கம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். அதையே வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் ஒரு வலுவான கண்டன இயக்கத்துக்கும் முன்வர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி இப்போ டெல்டா மாவட்டத்தை பொறுத்தவரை நெல் கொள்முதல் கடுமையான பிரச்சனைக்கு உள்ளாகி மழையில் விவசாயிகள் பெரும் துயரத்துக்கு ஆளான நிலைமையெல்லாம் நமக்கு தெரியும். ஒரு பக்கம் இந்த முறை குறுவை சாகுபடி அதிகமானதும் உற்பத்தி வந்து கடந்த காலங்களை விட குறுவை உற்பத்தி அதிகமாக இருந்தது. அதிகமான நெல் கொள்முதல் மையத்துக்கு வருகிற இப்படிப்பட்ட பல இதெல்லாம் இருந்திருக்குங்கிறது உண்மை. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கான ஒரு முன் தயாரிப்போடு இல்லாமல் விட்டுட்டாங்கிறது தான் எங்களுடைய விமர்சனம். ஏன்னா குறுவை சாகுபடி அதிகமாக இருக்குங்கிறது அரசுக்கு தெரியும். சாகுபடி அதிகமாக வரும், கொள்முதல் நிலையத்துக்கு அதிகமாக நெல் வரும் என்பது அதிகமாக அரசுக்கு தெரியும். அப்போ இவைகளை கொள்முதல் செய்வதற்கான சிறப்பு ஏற்பாடுகளை கூடுதலாக வந்து அரசு செஞ்சிருந்தா இந்த கொள்முதல் நேரத்தில் ஏற்பட்ட பெரிய சிரமத்தை தவிர்த்திருக்க முடியும். நிறைய இடங்களில் கொள்முதல் செஞ்ச நெல்லெல்லாம் நனைஞ்சு போச்சு, விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லும் கரைஞ்சி போச்சு. அப்போ அந்த நெல் தேருமா இந்த நெல் தேருமாங்கிற பெரிய கேள்வியெல்லாம் வருது. எதிர்காலத்தில் ஒரு முன் தயாரிப்போடு கொள்முதல் செய்வதற்கு அரசு உரிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ரெண்டாவது, இந்த ஈரப்பதத்தை 17% தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அளவுகோல் வச்சுருக்காங்க. இது இப்போ குறுவை சாகுபடியில் வழக்கமாகவே வந்து வடகிழக்கு பருவமழை வர்றதுனால குறுவை சாகுபடியில் ஈரப்பதம் என்பது அதிகமாக தான் வந்து சேருது. அது தவிர்க்கவே முடியாது. சம்பா சாகுபடினா அது கோடை காலத்தில் அறுவடை பண்ணுவோம். எனவே இதில் 17% இருக்குன்னு கட்டாயப்படுத்தக்கூடாது. 20 22% கொள்முதல் பண்ணணும். இப்படி 22% உயர்த்தி கொள்முதல் பண்ணணும்னா இதுக்கு மத்திய அரசு அனுமதித்தாதான் செய்ய முடியுங்கிற விதி இருப்பது கொஞ்சம் கூட பொருத்தமே கிடையாது. ஏன்னா மாநில அரசு கொள்முதல் பண்ணுது, அவங்க தான் நெல்லெல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க, ஸ்டாக்கில் வைக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க குடோனில். பிறகு அவங்க தான் அரிசி அரைக்கிறாங்க. இவ்வளோ பணிகளை செய்யக்கூடிய மாநில அரசு மழை காலத்தில் மத்திய சர்க்கார் ஈரப்பதத்தை உயர்த்தி வாங்குவது கூடுமா வேணுமா வேண்டாமா என்று தீர்மானிக்கிறத ஏன் மாநில அரசே தீர்மானிக்கக்கூடாது? இப்போ பாருங்க, ஆய்வு குழுலாம் வந்து ஆய்வுலாம் பண்ணிட்டு போனாங்க. இப்போ இன்னைய வரைக்கும் அது ஏற்றுக்க ஈரப்பதத்தை உயர்த்தி வாங்கணுமா வாங்க வேண்டாமான்னு இப்போ வரைக்கும் மத்திய சர்க்கார் சொல்லலையே. அப்போ இவங்க எப்போ அதுக்குள்ளே கொள்முதலே முடிஞ்சு போகுதே, இப்போ முடிஞ்சு போச்சு அநேகமா. இனிமேல் நீங்கள் அறிவிச்சு என்ன பிரயோஜனம்? எனவே இந்த 17% என்பதை கட்டாயப்படுத்தாமல் ஈரப்பதத்துக்கு ஏற்ப கொள்முதல் செய்கிற அந்த உரிமையை மாநில அரசுகளுக்கே ஒன்றிய அரசு கொடுக்கணும். ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட கேட்டு வாங்குறதுக்குள்ள காலம் கடந்து கொள்முதல் முடிஞ்சு போகுது. அதில் உரிய பலன் விவசாயிகளுக்கு கிடைக்க முடிய மாட்டேங்குது. அரசும் தடுமாறுகிற நிலைமை ஏற்படுது. ரெண்டாவது, மாநில தமிழக அரசு இப்போ நீங்கள் வந்து பல இடங்களில் அறுவடை செஞ்ச நெல் கொள்முதல் செய்ய முடியல, நனைஞ்சு வீணாக போச்சு. அறுவடை செய்ய முடியாமலே பல ஏக்கர், பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுவரைக்கும் தமிழக அரசு அது கணக்கெடுத்து அதுக்கான நிவாரணம் என்னங்கிறது வழங்கலை. எனவே தமிழக அரசு இப்போ கூட நாங்கள் கேட்ட வரைக்கும் இன்னும் கணக்கெடுப்பு பணியே துவங்கலைங்கிறாங்க. எப்போ நீங்கள் கணக்கெடுப்பு பணியை துவங்குறது? அது வரைக்கும் விவசாயிகள் அந்த அறுவை நெல்லை அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க, வயலே கிடக்குமா அது? எனவே உடனடியாக கணக்கெடுப்பு நடத்தி அதில் இந்த ஏஏஓ போய் கணக்கெடுக்கணும்னா அவர் ஒரு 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 ஏஏஓக்கு 15 கிராமம் 20 கிராமம் இருக்குது, 5000 ஏக்கர் 10,000 ஏக்கர் இருக்குது. எந்த ஊரில் போய் கணக்கெடுப்பார்? வழக்கமாக வருவாய்த்துறை கணக்கெடுத்து அவங்க தான் கொடுப்பாங்க. அது கூட இவங்களும் போவாங்க, இன்சூரன்ஸ். ஆக இந்த எந்த பணியும் நடக்காமல் இப்போ வந்து விவசாயிகளுக்கு ஒரு நம்பகத்தன்மை, நம்பிக்கை இல்லாத நிலைமை என்பது ஏற்படுது. உடனே அதை செய்ய வேண்டும் என்றும் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். கடைசியாக வந்து நேற்றைய தினம் நெல்லை மாவட்டத்தில் இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதற்காக சென்ற நம்முடைய அறப்போர் இயக்கத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் அவர்களும் அதே போன்ற ஒரு சீனியர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களும் கடுமையாக தாக்கப்பட்டிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. என்னன்னா, தமிழ்நாட்டில் இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து யார் பேசினாலும் அவங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பற்ற நிலைமை என்பதுதான் ஏற்படும். ஏற்கனவே ஒரு 6 மாதத்துக்குள்ள புதுக்கோட்டையில் ஒருவர் எதிர்த்து பேசி அவர் படுகொலை செய்யப்பட்டார்.
இப்போ ஒரு 2 மாதம் 1 மாதத்துக்கு முன்னாடி தேனியில கனிம வள கொள்ளையை பேசுனதுக்காக இன்னொருவர் படுகொலை செய்யப்பட்டார். இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மாதிரி கல் குவாரிகள் வரம்பு மீறி கல்லை வெட்டி எடுக்கிறாங்க, அனுமதித்தை விட பல ஆயிரம் டன் வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்து அது சம்பந்தமா அறப்போர் இயக்கம் விவரங்களை சேகரித்து ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை தான் நடத்துகிறாங்க. அவங்க யார் யார் எங்கெங்கே பாதிச்சிருக்கோ வந்து சொல்லுங்க அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்கிற ஒரு வழக்கறிஞர் குழு வந்து ஒரு கருத்து கேட்பதற்காக வந்திருக்காங்க. இந்த கல் குவாரியுடைய உரிமையாளர்களும் வராங்கன்னா நீங்கள் கூட வாங்கன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. உங்கள் கருத்தை நீங்களும் சொல்லுங்க, பாதிக்கப்பட்ட மக்களும் சொல்லட்டும், நீங்களும் வந்து கருத்து சொல்லுங்க, எங்களுக்கு நாங்கள் நடுநிலையாக தான் இருக்கோம்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை கூட ஏற்றுக்கொள்ளாமல் அந்த மண்டபத்துக்குள்ளே வந்து சமூக விரோதிகளை அனுப்பி அங்கே ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்கி நாற்காலியை எடுத்து அந்த சீனியர் வழக்கறிஞர், உயர்நீதிமன்றத்தில் ஒரு சீனியர் வழக்கறிஞர், அவர் தான் கனிம வள கொள்ளையில் நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட சிறப்பு வழக்கறிஞர். நீதிமன்றமே ஒரு அவர் வழக்கறிஞர், உயர்நீதிமன்றமே வழக்கறிஞர் நியமிச்சது. அவருடைய அறிக்கையை ஏற்றுக்கொண்டு தான் உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வழங்குச்சு. அந்த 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 இது இல்லை அந்த என்ன மணல் தாது மணல் கொள்ளையில் அவருடைய அறிக்கையை தான் அரசாங்கமே நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு ஒரு பெரிய விரிவான தீர்ப்பு 600 பக்கத்துக்கு கொடுத்தாங்க, 200 பக்கத்துக்கு. அப்படிப்பட்ட வழக்கறிஞரையே தாக்கியிருக்காங்க. கொடுமை என்னன்னா, இந்த தாக்குதல் நடக்கிற போது காவல்துறையும் அங்கே இருக்கு. அப்படி தாக்குதல்களை கைது பண்ணுங்க தடுங்கன்னு சொல்ற போது அவங்க வேடிக்கை பார்க்குற நிலைமை என்பது இருக்குன்னா, இது ஒரு பெரிய அரசியல் செல்வாக்கோட இந்த கொள்ளை நடப்பது என்பது தான் நமக்கு வந்து காட்டுது. உயர் அதிகாரிகள் கூட இதில் தலையிட மறுக்கிறாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு அரசியல் நிர்பந்தம் இருக்கு. எனவே இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்க விரும்புகிறோம். அது மாதிரி வந்து தாக்குதல் செய்யப்பட்டிருக்கிற அந்த சமூக விரோதிகளை உடனடியாக கைது பண்ணணும். என்னுடைய வேண்டுகோள்னா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவங்க நேரடியாக இதில் தலையிடணும். ஏன்னா இந்த கல்குவாரி நடந்திருக்கிற இடம் பூரா பார்த்தீங்கன்னா தமிழக அரசுல முக்கியமான பொறுப்புகள் இருக்கிறவங்க இடத்துல நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாமல் அது நடக்க முடியும்? எனவே இதெல்லாம் முதலமைச்சர் நேரடியாக தலையிட்டு கனிம வள கொள்ளையில இந்த மாதிரி வரம்பு மீறி, அனுமதியை மீறி, அனுமதியே வாங்காம அந்த கனிம வளங்களை வெட்டி எடுத்து வியாபாரம் செய்வது, கொள்ளை லாபம் சம்பாதிக்கிற அந்த ஏற்பாடு, இது எதிர்த்து யார் பேசினாலும் அவங்களுடைய உயிருக்கு ஆபத்துன்னா அது ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரிய முதலமைச்சர் தலையிடணும். குறிப்பாக வந்து அறப்போர் இயக்க வெங்கடேசன் அவர்களுக்கும் அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய அந்த சீனியர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களுக்கும் காவல்துறை, போலீஸ், தமிழக அரசு ஒரு உரிய பாதுகாப்பினை வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்க விரும்புகிறேன். ஏன்னா அவங்க தடுக்கிறவங்க நாளைக்கு என்ன வேணாலும் எங்கே வேணாலும் செய்யலாம். சென்னையில் கூட இந்த தாக்குதல் நடத்தப்படலாம். அவங்களுடைய உயிருக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து ஏற்படலாம். எனவே அதற்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தேர்தல் ஆணையம் நாளை முதல், நாளைக்கு 4ஆம் தேதி, நவம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை முடிவதற்குள்ள ஒரு மாதத்திற்குள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6,18,00,000 வாக்காளர்களும் தங்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துக் கொள்வதற்கான ஒரு படிவத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று அறிவித்து அதற்கான பணியை நாளைக்கு தொடங்க இருக்கிறாங்க. இது சாதாரணமாக சுருக்க முறை வாக்காளர் திருத்தம் என்கிற அடிப்படையில் நடைபெறுகிற வாக்காளர் சேர்ப்பு பணி அல்ல.